அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? என்னடா கடைசியில் குட் நியூஸ்ன்னு சொல்லிட்டு வீடியோ முடித்தாலே ஆளையும் காணா அட்ரஸையும் காணான்னு நினைக்கிறீங்களாங்க? ஆமாங்க, பத்து நாள் ஆகிப்போச்சு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு. எல்லாம் வீட்டில் பயங்கரமான வேலை போயிட்டே இருக்குது. இப்போ ஒரு மிஷின் எடுக்க போனேன், அது ஃபெயிலியர் ஆகிருச்சு. அதைத்தான் ஒரு விலாகாக போட போகிறேங்க. எல்லோரும் மிஷினை எடுத்துகிட்டு வந்துட்டு அதோட ரிவ்யூ போடுவாங்க. மிஷின் எடுக்க போகிறத நான் ஒரு விலாகாக போடுறேன், ஏன்னா நம்ம நிலமை அப்படி ஆகிப்போச்சு. சரிங்க, இப்போ நான் வந்து உடுமலை தாங்க போயிட்டுருக்கேன். ஏற்கனவே உடுமலையில் மிஷின் வந்து இப்போ ஜாக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கனால முன்னாடியே சொன்னால் தான் உங்களுக்கு எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் பழனியிலேருந்து உடுமலை போகிறேன்னாங்க? பழனியில் கடைக்கு நான் மொதல் வேலைக்கு போயிட்டுருந்தேன், டைலர் கடைக்கு. இப்போ ஒரு தீபாவளிக்கு முன்னாடி அந்த கடைக்கு வந்து உடுமலையில் தான் போய் நாங்கள் மிஷின் எடுத்தோம். அங்கே மிஷின் நல்லா இருந்துச்சு. ஜாக்கும் ஓவர்லாக்கும் எடுத்தோம். அவங்க வந்து ரெடி காசு கொடுத்து எடுத்துட்டாங்க. இஎம்ஐ வந்து அப்போ விசாரிச்சுட்டு வந்தேன். இருக்குது சிஸ்டர், வாங்க நம்ம பண்ணிக்கலாம், முப்பது கிலோமீட்டருக்குள்ளே உங்களோட அட்ரஸ் இருந்தால் இஎம்ஐ பண்ணிக்கலாம். பஜாஜ் ஹெச்எஃப்சி ரெண்டு இருக்குன்னாங்க. சரின்ட்டு நம்ம போய் இஎம்ஐயில் தான் மிஷின் எடுக்கலாம், பவர் மிஷினு ஜாக் மிஷின் தாங்க எடுக்கலான் இருந்தேன். அந்த அளவுக்கு டைலரிங்கில் எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன்னு கேட்டால் கிடையாதுங்க. இப்போ இந்த மெரிட் மிஷினில் தைக்கிறனால பயங்கரமாக தொடை வலி, கால் வலி, கால் நடுக்கம், ஏகப்பட்ட பிரச்சனை ஒரு ஒரு மாதம் ஒரு வருஷமாக நான் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். காலை தங்கு தொங்கு போட்டு பெடல் பண்ணுறனால கால் வீக்கம், நிறையா ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. அதையும் மீறி ஒன்று ரெண்டு அடித்து கொடுத்துட்டு தான் இருந்தேன். வாங்குறது வாங்குகிறோம், இப்போ நிறையா ஜாக் தான் நிறையா எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளும் அதவே வாங்கிடலாம் அப்படிங்கிறனால உடுமலைக்கு தாங்க வந்தோம். ஏற்கனவே வந்து இங்கே நான் வேலைக்கு போன கடைக்கு போய் நான் தான் போயிட்டு பார்த்து அவங்களுக்கு எடுத்து கொடுத்தனால சரி நம்மளும் இங்கேயே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறனால நான் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு ஒரு பதினோரு மணி போல் கிளம்பி வந்தேங்க. உடுமலையில் உமா டெடரஸ் அந்த கடைக்கு தாங்க வந்தோம். இஎம்ஐயில் எடுத்துக்கலாம், முன்பணம் ஒரு பத்தாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிவி மீதி போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால போயிட்டு என்னோடய ஆதார் கார்டு பேன் கார்டெல்லாம் கொடுத்து காமிச்சேங்க. முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்துருச்சாமா. முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் சிஸ்டர் உங்களுக்கு அந்த சிவில் கோடு காமிக்குது, டூ கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போயிட்டனால உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. பஜாஜில் போட்டாங்க. ஹெச்எஃப்சியில் போகலான்னு பார்த்தா அந்த பையன் இப்போ வர்றது இல்லையாமா. நிறைய பேர் போடுறது டிவி போடுறதுக்கு ஆள் இல்லைங்கிறனால அந்த பையனை அந்த பேங்க்லேருந்து நிப்பாட்டிட்டதா கடை ஓனர் சொன்னாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து பார்த்து எடுத்துகிட்டு போனனால சரி சிஸ்டர் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி கூட வர சொல்கிறேன், ஹெச்எஃப்சியில் நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தாட்டி விட்டாங்க. நாங்களும் வந்துட்டோம். வீட்டுக்கு சோபா வாங்கலான்ட்டு அங்கே சோபாவையும் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. பத்தாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு த்ரீ சிட்டிங் ப்ளஸ் ரெண்டு சேரோட கொடுத்தாங்க. இப்போ அதை பார்த்துட்டு அப்படியே பழனிக்கு ஈவினிங் போல் எனக்கு என்னான்னு தெரில, மைண்டுக்குள்ளே மிஷினை பற்றின எண்ணமே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எப்படியோ எடுத்த ஒரு மூணு மாதம் பிக்கப் பண்ணிட்டா நம்ம டைலரிங்கில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடலாம். ஏன்னா கால் வலிக்கிறனாலே நான் இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம் போயிட்டு ரொம்ப சலுப்பு தட்டிகிட்டே இருக்குங்க. இந்த மெரிட்டு அதில் வந்து மோட்ரும் கிடையாது, சின்ன மிஷினு அடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிருதான் அப்படிங்கிறனால ஜாக் எடுத்தே ஆகணும்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஏன்னா இப்போ தீபாவளி முடிஞ்சு என்கிட்ட கொஞ்சம் க இந்த வளையல் விற்ற காசு அது இதுன்னு கொஞ்சம் இருக்கும் போது இதை விட்டு அந்த காசு செலவாயிருங்கிறது ஒரு பக்கம். அதனால சரி பழனியில் போய் ரெண்டு மூணு கடையில் விசாரிக்கலாங்கிறதுக்கு பழனியில் சியோன் பர்னிச்சரில் மட்டும்தான் ஜாக் மிஷினு, அதுக்கப்புறம் உஷா சிங்கர் மிஷின்லாம் வச்சுருந்தாங்க. எல்லா மிஷினுக்கும் வாரண்டி கேரண்டி இருக்குங்க. ஜாக் மிஷினுக்கு மட்டும் வாரண்டி கிடையாது. நீங்கள் அதுவும் நீங்களாக தான் போயிட்டு அங்கே மாட்டிக்கணும், நீங்களாக தான் ரன் பண்ணிக்கணும், நாங்கள் பாக்ஸோடு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடியை தூக்கி போட்டாங்க. அப்போ வேணால் நீங்கள் உஷா எடுத்துக்கோங்க, மாட்டி தரோம், ஒன் ஹவர் வாரண்டி இருக்குது, இல்லாட்டி சிங்கர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஜாக்கு தாங்க எடுக்க வந்தேன், எனக்கு உஷாலாம் வேண்டாம், உஷா மிஷின்னா அது எப்படி ஆப்ரேட் பண்ண கூட எனக்கு தெரியாது, ஜாக்குனா ஓரளவுக்கு பிக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் நான் போனேன். பழனியில் வந்து அந்த சியோன் பர்னிச்சருக்கு வந்து ஜாக் மிஷின் வந்து அந்த கடைக்கு அவங்க வாரண்டி இல்லை, ஜாக்குக்கு எங்கேயுமே வாரண்டி இல்லைன்னா அந்த கடைக்காரவங்க சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாக்குக்கு வந்து வாரண்டி கேரண்டி ரெண்டுமே இருக்குது. இவங்க வந்து ஓனர்கிட்டே டேரெக்டாக போய் கேட்டோம், வாரண்டி கொடுத்தீங்கன்னா இப்போயே ஜாக்கை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. சாரிங்க, வாரண்டி கண்டிப்பாக கிடையவே கிடையாது, நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டா அது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம நேரமே இங்கே பள்ளக்குழியில் விழுந்த மாதிரி கிடக்குது, நல்லா இருக்க மிஷினை எடுத்தாவே நமக்கே செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி வாரண்டி இல்லைங்கவும் சியோனில் எடுக்கலைங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. சரி என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப தெரியல. ரெண்டு மூணு நாளாக மிஷினை பற்றின எண்ணமே மைண்டுக்குள்ளே போய்கிட்டே இருந்துச்சு. ரெடி காசு கொடுத்து கூட உடுமலையில் எடுத்துருக்கலாம். சரி வேண்டாம், நம்ம இப்போ தான் கற்றுக்குட்டி டிவிக்கு எடுப்போம், அப்போ தான் நமக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம எப்படியாச்சும் அதை நல்லபடியாக கற்றுக்கிட்டு நம்மளும் வெளியில் ப்ளவுஸு சுடிதார் எல்லாம் வாங்கி தச்சு கொடுக்கும் போது நம்மளால் ஒரு பொருளுக்கு வந்து இஎம்ஐ கட்டுற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் பிளான்லாம் போட்டேங்க. அந்த பிளான் பூத்துன்னு போயிருச்சு. ஆனால் கண்டிப்பாக இந்த ஜாக்கை விட மாட்டேன், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தட்டியே ஆகணும். ஏன்னா ஜாக் மிஷின் வாங்கி ஆகணுன்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேங்க. ஏன்னா இப்போ நம்ம தலகாணி ஒரு பீஸ் கணக்கில் எடுத்து நம்மளா வேறு ஸ்டிச் பண்ணுறோமாங்க, அதனால பவர் மிஷின் இருந்தால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி மைண்ட் செட்டுங்க.
அதனால
மொதல் தான் வந்து ஜாக்லாம் வந்து ஜென்ஸு தான், அந்த ஆயில் டேங்க் வச்சதெல்லாம் ஜென்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்லாம் இருந்துச்சுங்க. இப்போ எல்லாருமே வந்து அந்த பவர் மிஷினு, அந்த ஆயில் டேங்க் மிஷினெல்லாம் எல்லாருமே இப்போ ஜாக்லாம் வந்து ரொம்ப நார்மலாக ஆயிருச்சு. அந்த ஒரு தைரியத்தில் நம்மளும் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருந்தேன். சரிங்க, மறுபடியும் இப்போ மிஷினுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். செகண்ட் ஹேண்ட் வந்து செட் ஆகாதுங்க, அதனால் வந்து புதுசாகவே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. ஹஸ்பண்ட் வந்து ஒரு பத்து நாள் வெயிட் பண்ண, உனக்கு நான் மிஷின் வாங்கி தரேன் அப்படின்னாரு. சரி மிஷினை பற்றி எண்ணமாகவே இருக்கே, ரிலாக்ஸாக படத்துக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா மேக்ஸிமம் தேட்டருக்கு போய் வர எல்லா படத்தையும் பார்க்குற ஆள் கிடையாதுங்க நான். ஏதோ இந்த மைண்டுக்குள்ளே இந்த அமரன் படம், அதில் உள்ள அந்த பாடல், அதில் உள்ள எமோஷ்னல் எல்லாமே வந்து மைண்டுக்குள்ளே இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்து பார்த்து அதே ரெண்டு மூணு நாளாக தெரிஞ்சிட்டு இருந்தேன் நாங்கள். வாலண்டரியாக ஹஸ்பண்ட்டை என் அமரன் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வாலண்டரியாக வந்த படம் இந்த படம்.
அத்தை வீட்டில் இருக்கனால அவங்களுக்கு நைட்டு டின்னரு பால்லாம் ஆற்றி கொடுத்துட்டு பத்தே முக்கால் நைட் ஷோவுக்கு தாங்க வந்தோம். படம் வந்து ஒரு ஒரு மணிக்கோ பன்னெண்டரைக்கு என்னமோ முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேங்க. இல்லை வீட்டுக்கு வர ஒரு ஒன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. வர வழியில் பேக்கரியில் போயிட்டு டீ காஃபிலாம் குடிச்சிட்டு மறுபடியும் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நைட் ட்ராவல், அந்த நைட் டைம் அவுட்டிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போச்சுங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு ஈவினிங் டைம் தான். வேலி ஓரத்தில் பிரண்டை பறிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். கோவக்காய் நல்லா பழுத்து இருந்துச்சு, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கோவக்காயும் இருந்துச்சுங்க. சரி அத்தைக்கு இது சமைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறனால அதை கொஞ்சம் எல்லாம் பறித்து அந்த வேட்டையை தான் ஈடுபட்டு கொண்டு இருந்தோம். கோவக்காய் ஒரு ஒரு கிலோ கிட்ட பறித்தோங்க. அப்புறம் கோவப்பழம் கொஞ்சம் பறித்தோம். கோவப்பழம்லாம் அப்படியே சாப்பிட்டாங்க. புளிப்பும் இல்லை கசப்பும் இல்லைங்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு அவங்க எல்லாம் வெறும் வாயிலே சாப்பிட்டாங்க. கோவக்காய் கோவப்பழம்லாம் பறித்து வீட்டில் வச்சுட்டு ஈவினிங் டைம் சூப்பராக ஒரு டீ குடிச்சிட்டு ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி கரண்ட்டு சடவுனுங்கிறனால ஒரு நாலு மணி போலெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சரி பழனி போயிட்டு வரலாம் அப்படிங்கிறனால சூப்பராக கிளம்பிட்டு தம்பி அப்படியே வர வழியில் கூட்டிகிட்டு வரலாம் அப்படிங்கிறனால கிளம்பிட்டோங்க. அடுத்த நாள் வந்து சில்ட்ரன்ஸ் டே. தம்பியை கூட்டிகிட்டு வரும்போது தம்பி இருந்துக்கிட்டு அம்மா எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்டான். பேண்ட்டு வேணாம்மா, சட்டை மட்டும் வாங்கித்தாங்க, சில்ட்ரன்ஸ் டேக்கு வந்து நல்லா வைப்ரண்ட் கலராக ஸ்கூலில் போட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு தம்பி கேட்டாங்க. சரி அப்படியே குட்டி ஷாப்பிங் மாதிரி போயிட்டு வரலான்ட்டு அப்படியே ஈவினிங் டைம் வந்தோம். பழனியில் வந்து ஒரு சக்தி கல்யாண மண்டபம்ன்ட்டு இருக்குங்க. இங்கே தீபாவளி தீபாவளி எக்ஸ்போ மாதிரி போடுவாங்க. தீபாவளி முடிஞ்சு இந்த கடை இருந்துச்சு. செப்பல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி. நான் ஒரு ஷூ வாங்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேங்க. சரி எதுக்குன்னா கொடைக்கானல் போகிறப்போ ஷூ போட்டு போன்ட்டு ஒரு மைண்ட் செட்டு. கொடைக்கானலுக்குனால ஷூவா இல்லை ஷூனால கொடைக்கானலான்னு தெரில. சரி அதான் ஒன்று வாங்கி வைப்போம், பக்கெட் லிஸ்ட்டில் இருக்கட்டும், நம்ம போகிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால பார்த்துட்டு இருந்தேன். எக்ஸ்போலே வந்து த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. அதுக்கு கடையிலே போய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறனால ஷூ வாங்கலை. செப்பல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா முசு முசு முசுன்னு சூப்பராக இருந்துச்சு. இந்த கப் டைப்பு இல்லாட்டி கொஞ்சமாக லைட்டாக ஹீல்ஸுங்க. இதே போட்டு பழகியாச்சா, வேறு எந்த மாதிரி செப்பலும் வந்து செட்டே ஆகாது. அதான் பார்த்துட்டே இருந்தேன். இந்த செப்பல்னால் கொஞ்சம் பிடிக்குங்க. நார்மலாக ப்ளெயினாக இருந்தாவே போதும், அது மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாம் ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டிக்கெலாம் வச்சுருந்தாங்க. கடைசியாக ஒரு செப்பல் வாங்கிட்டு இங்கு ப்ளூ கலரில் ஒயிட் கலர் கலந்த மாதிரி ஒரு ஷூ இருந்துச்சுங்க. எனக்கே எனக்கேங்கிற மாதிரி நல்லா ஃபிட்டிங்கு, கலர் வைஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காசாக பணமாக போட்டு ரெண்டு வாக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டு பார்த்தேன். நல்லா செட் ஆச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க அந்த ஷூ. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக சொன்னாங்கன்ட்டு ஷூ பிடிச்சிருந்துச்சு, ஆனால் ரேட் பிடிக்கல. அதனால் ரெண்டும் பிடிச்சா மட்டும்தான் எங்கே போனாலுமே வாங்குவேன். அதனால் அதை வச்சுட்டு அப்படியே வந்துட்டு தம்பியை கூட்டிகிட்டு அப்படியே வந்து பழனியிலே வந்து இது பட்ஜெட் கடைங்க, நம்ம கடை அப்படின்ட்டு பேர். இது கோயம்புத்தூர்லேயே ரெண்டு மூணு கடையெல்லாம் இருக்குது. எது வாங்குறதா இருந்துச்சு. த்ரீ பீஸ் ஆயரூபா, ஃபோர் பீஸ் ஆயரூபாய்க்கு அப்படியே வச்சுருந்தாங்க. அப்படியே போய் பார்த்துட்டு நல்லா வைப்ரண்ட்டாக அந்த ரெட் வித்து செக்குடில் அந்த பிளாக் கலர் பாக்ஸ் போட்ட மாதிரி தான் தம்பி ஃபைனல் பண்ணாங்க.
சூப்பராக எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு நானும் அப்படியே கொஞ்சம் இந்த ஆஃபர் டாப்ஸ்லாம் போட்டிருந்தாங்க இங்கே, அப்படியே அதையும் பார்த்துட்டு இருந்தேன். இந்த தீபாவளி முடிஞ்சு அந்த கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறது அதெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி சதவீதம் தேர்ட்டி சதவீதம் அப்படிங்கிற மாதிரி ஆஃபர்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே நானும் ரெண்டு வாங்கிட்டு இது அப்படியே வீட்டுக்கு வந்து இது அடுத்த நாளுங்க. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியம் அத்தைக்கு லஞ்சு கொடுத்துட்டு டைலர் கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டுங்க. நிறைய பேர் கமெண்டில் கேட்டிங்க, சிஸ்டர் இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறது இல்லையா அப்படின்ட்டு. நான் கடையில் வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ சொன்னேங்க, தீபாவளி முடிஞ்சு வேலைக்கு வரேன் அப்படின்ட்டு. தீபாவளிக்கு முன்னாடியே வந்து அத்தைக்கு சர்ஜரி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அத்தை இங்கே தான் இருக்காங்க. இப்போ அவங்கள வேற பார்த்துக்கணுங்கிறனால கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு, ஸ்நாக்ஸு, டீ, காஃபி, ஏன்னா நம்ம எல்லாம் பண்ணி வச்சுட்டும் போக முடியாது. கரெக்ட் டைமுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறனால வேலைக்கு இப்போ போக முடியல. அதனால் கடையில் வந்து அத்தை சரியாயிட்டு அவங்க நல்லபடியாக ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் வேலைக்கு வர மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் இப்போதைக்கு கடைக்கு வர முடியாதுங்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். என்னோடய டாப்பு வந்து அங்கே ஒன்று இருந்துச்சுங்க. அதை போயிட்டு சும்மா ஒரு டூ ஹவர்ஸ் இடையில வந்து டைம் கிடச்சிச்சு. ரெண்டு டு நாலு அந்த டைமில் கடைக்கு போயிட்டு இந்த டாப்பு தாங்க. இது வந்து இடுப்பு உயரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, சட்டை போட்ட மாதிரி இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் குறைச்சி அடிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக அப்படியே வர வழியில் பாபா கோயிலுக்கெலாம் போயிட்டு கடைக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு வந்தேங்க. ஒரு நாலரை மணிக்கு கிளம்பிட்டேன். அப்படி சில்ட்ரன்ஸ் டேங்கவும் அன்றைக்கி தம்பிக்கு டியூஷன் இல்லை. சரி அப்படியே அந்த டைம் கனெக்ட் பண்ணி தான் வர்றது. வந்தால் ஒரு வேலையை பார்த்துட்டு அப்படியே தம்பியும் கூட்டிகிட்டு போயிடுறது. ரொம்ப நாள் இருந்துச்சு கடையில் என்னை எல்லாம் பார்த்தனால அவ்வளோ ஒரு ஹாப்பி. நல்லா டீ குடிச்சிட்டு கலகலன்ட்டு தீபாவளி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக அன்றைக்கி டே வந்து போச்சுங்க. வேலைக்கு போகணுன்ட்டு ஒரு ஆசையும் இருக்குது. ஆனால் வந்து வீட்டிலே வேலை சரியாக இருக்காங்க. இன்னும் அதையும் மீறி நம்ம வேலைக்கு போயிட்டு ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்தோம்னா நம்ம ஹெல்த்து யார் பார்த்துக்குவா அப்படிங்கிறனால ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.